வணக்கங்க. சும்மா மொபைல் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது பெண் சுதந்திரத்த பத்தி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அவ்ளோ அழகா இருந்துச்சு. அந்த சென்டென்ஸ் எனக்கு ரிலேட்டபிளாவே இருந்துச்சு. ஒரு பெண் வந்து எத செய்ய நினைக்கிறாளோ, அத அலோவ் பண்றது தான் பெண் சுதந்திரம் நீங்க நினைக்கிறீங்க. அப்படி இல்ல. எத ஒரு பெண் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறாளோ, அது எந்த ஒரு சிச்சுவேஷனும் யாருக்காகவும் அவ பண்ணாம இருக்கிறது தான் சுதந்திரம்னு அவங்க அவ்ளோ அழகா சொல்லியிருந்தாங்க. பட் ரியாலிட்டி அவங்க சொன்ன சென்டென்ஸ வந்து விமென்ஸோட லைஃபோட மேட்ச் பண்ணி பார்க்கும்போது, மேக்ஸிமம் விமென்ஸோட லைஃப் அவ்வளோலாம் ஈஸி இல்லங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கண்டிப்பா வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, ஃபேமிலியோட சிச்சுவேஷன் இல்லைன்னா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்க்கு அவங்களுக்கு பிடிக்காத ஒரு லைஃபோ, ஒரு ஒர்க்கோ அவங்க பண்ணிட்டு அவங்க லைஃப்ப ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இந்த விஷயம் என் லைஃப்ல இருந்து போகணும்னு சொல்லி எத நினைக்கிறீங்களோ மறக்காம அத கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு நைட் டின்னருக்கு வந்து கோதுமை உப்புமா தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த உப்புமா என்னோட favourite. Just carrot, beans, onion போட்டு வதக்கினதுக்கு அப்புறம் 1 கப்புக்கு 3 கப் தண்ணி ஊத்தி நல்லா கோதுமை போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா கோதுமை உப்புமா ரெடி ஆயிடும். பாப்பாக்கு ஊட்டிட்டு நைட்டு வந்து ஃபிஷ் எடுத்துட்டு வந்துட்டோம் அடுத்த நாள் பண்றதுக்கு. இன்னொரு வீடியோ.